நம்ம எல்லாரும் டைனோசர்னாலே ஜுராசிக் படம் தான் ஞாபகம் வரும். ஆனால் டைனோசர்கள் எடுத்த உடனே ராட்சச உருவமாக வரல. சுமார் இருபத்தி மூணு கோடி வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது டீரெக்ஸ் காலத்தில் இவை வெறும் ஒரு சின்ன நாய் அளவு தான் இருந்துச்சு. அப்போ பூமியில் இப்போ இருக்கிற மாதிரி தனித்தனி கண்டங்களாக இல்லை, எல்லாமே ஒன்றா சேர்ந்து பான்சியா அப்படிங்கிற ஒரு பெரிய நிலப்பரப்பாக இருந்துச்சு. அங்கே ஆரம்பித்த இந்த உயிரினங்களோட பயணம் அடுத்து பதினாறு கோடி வருஷத்தில் பூமியே ஆளப்போகுதுன்னு அப்போது யாருக்கும் தெரியாது. டைனோசர்களோட கோல்டன் பீரியட்னு எதை சொல்லலாம்னா அது ஜுராசிக் காலம் தான். இப்போ தான் டைனோசர்கள் எல்லாம் செம பெருசாக வளர ஆரம்பிச்சது. பிராக்சியோசரஸ் இது ஒரு அஞ்சு மாடி பில்டிங் உயரத்துக்கு இருக்கும். டீரெக்ஸ் இதோட ஒரு கடி ஒரு காரையே ரெண்டாக உடைக்கிற அளவுக்கு பலம் இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், படத்தில் பார்க்குற மாதிரி எல்லா டைனோசரும் ஒரே காலத்தில் வாழலை. உதாரணத்துக்கு டீரெக்ஸ் வந்தது ஸ்டேகோசரஸ் வாழ்ந்து மறைஞ்சி பல கோடி வருஷம் கழிச்சு தான் டீரெக்ஸ் வந்துச்சு. சொல்லப்போனால் டீரெக்ஸ் வாழ்ந்த காலத்துக்கும் நமக்கும் இருக்கிற இடைவெளியை விட ஸ்டேகோசரஸ்க்கும் டீரெக்ஸ்க்கும் இருக்கிற கால இடைவெளி ரொம்பவே அதிகம். சரி, இவ்வளவு கெத்தாக சுற்றிட்டு இருந்த அந்த டைனோசர்கள்லாம் திடீர்னு எப்படி காணாமல் போச்சு? சுமார் ஆறு புள்ளி ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி மெக்சிகோ பக்கத்தில் இருக்கிற கடலில் ஒரு பெரிய விண்கல் வந்து விழுந்துச்சு. ஆஸ்ட்ராய்டு வந்து விழுந்துச்சு. அதோட வேகம் எவ்வளவு தெரியுமா? ஒரு புல்லட்டை விட இருபது மடங்கு வேகம், அதாவது இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே. அது வந்து விழுந்த வேகத்தில் பல கோடி அணுகுண்டுகள் ஒரே நேரத்தில் வெடித்த மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. விழுந்த இடத்துல இருந்த எல்லா உயிரினங்களும் அடுத்த சில வினாடிகளில் சாம்பலாக போச்சு. அதுக்கப்புறம் நடந்த சுனாமி, நிலநடுக்கம், அப்புறம் வானத்திலிருந்து விழுந்த நெருப்பு மழை, இது எல்லாம் தான் அழிவுக்கான உண்மையான காரணம். விண்கல் விழுந்த உடனே எல்லா டைனோசரும் சாகலை. அந்த வெடிப்பில் கிளம்புன தூசி மண்டலம் பல வருஷங்கள் சூரிய வெளிச்சத்தையே மறைச்சிருச்சு. இதனால செடி கொடி எல்லாம் செத்து போச்சு. செடி இல்லாமல் அதை திங்கிற டைனோசர்கள் எல்லாம் செத்து போச்சு. அதை திங்கிற மற்ற பெரிய டைனோசர்களும் சாப்பாடு இல்லாமல் மெல்ல மெல்ல அழிய ஆரம்பிச்சது. எல்லா டைனோசர்களும் அழியலை. சின்ன சின்ன உருவத்தில் இருந்த மண்ணுக்கடியில் ஒளிஞ்சு வாழ்ந்த சில உயிரினங்கள் தப்பிச்சுது. அதிலிருந்து உருவானது தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற பறவைகள். ஆமாம், அறிவியல் ரீதியாக பார்த்தா இன்றைக்கும் நீங்கள் பார்க்குற கோழியும் காக்கையும் கூட ஒரு டைனோசர் வாரிசு தான். டைனோசர்கள் திரும்பி வருமா? டைனோசர்கள் மறுபடியும் உருவாக்க முடியுமா? படத்தில் காட்டுற மாதிரி அதோட டிஎன்ஏ வச்சு உருவாக்க முடியுமா? சயின்டிஸ்ட் ட்ரை பண்ணாங்க. ஆனால் டிஎன்ஏ பல கோடி வருஷத்துக்கு தாங்காது. இருந்தாலும் கோழிகளோட மரபணு மாற்றி சிக்கனோசரஸ் உருவாக்க முடியுமான்னு ஆராய்ச்சி போயிட்டு இருந்தது. ஒருவேளை டைனோசர்கள் இன்னைக்கும் உயிரோட இருந்தால் மனுஷங்க நாம இருந்திருப்போமா? இயற்கையோட கணக்கு எப்பவுமே விசித்திரமானது. உங்களுக்கு எந்த டைனோசர் ரொம்ப பிடிக்கும்? ஒருவேளை டைனோசர்கள் இன்னைக்கும் இருந்தால் நீங்கள் அதை வளர்ப்பீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.